ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். மாதத்தின் துவக்கத்தில் இருக்கிறோம். ஐந்தாவது மாதத்தின் துவக்க நாளிலே நாம் இருக்கிறோம். தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை உன்னத பாட்டு 4வது அதிகாரம் 12வது வசனம். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய் என்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஐந்தாவது மாதத்தின் தொடக்கத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வார்த்தை, சகோதரியே, மணவாளன் அவராய் இருக்கிறார். மணவாட்டியாகிய நாம், அவருடைய ஆலயமாகிய நாம் மணவாட்டியாக நாம் பேசப்படுகிறோம். அந்த ஆலயமாய் இருக்கக்கூடிய நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ அடைக்கப்பட்ட ஒரு தோட்டம், நீ மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்று, ஒரு பாதுகாப்பான ஒரு அடைக்கப்பட்ட ஒரு வேலி போடப்பட்ட ஒரு தோட்டமாகவும், ஒரு வேலி போடப்பட்ட ஒரு நீரூற்றாகவும், ஒரு அணை கட்டப்பட்ட ஒரு நீரூற்றாகவும் முத்திரிக்கப்பட்டிருக்கிற, அவர் சொல்லுகிறார், கிணறுமாய் இருக்கிறார், முத்திரை போடப்பட்டிருக்கிற ஒரு கிணறுமாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, நாம் அநேக நேரத்திலே நாம் நினைக்க தோணும், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு யாருமே இல்லையே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தனிமையாய் சென்று கொண்டிருக்கிறோமே, நம்மை தூக்கி விடுகிறதற்கு யாருமே இல்லையே, நம் உறவுகள் நம்மை தள்ளிவிட்டார்களே, நம் உறவுகள் நம்மை தேவைக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி அநேக நேரத்திலே நீங்கள் கலங்கி தவிக்கலாம். ஆனால் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. அவர் உங்களை பாதுகாக்கிறார். எனக்கு பாதுகாப்பு இல்லையே என்று சொல்லி கலங்கக்கூடாது. என்னை அவர் எப்படி பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, என்னை அவர் ஒரு தோட்டமாகவும் நீரூற்றாகவும் கிணறாகவும் பார்க்கிறார். பாருங்கள், உலகம் நம்மை தள்ளப்பட்ட கல்லாக நினைக்கலாம். உலகம் நம்மை இதோ பிரயோஜனமற்றவர்கள் என்று சொல்லி தள்ளலாம். உலகம் நம்மை பார்த்து வீணானவர்கள் என்று சொல்லி கேவலமாய் பேசலாம். ஆனால் தேவனுடைய ஆலயமாய் இருக்கக்கூடிய உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். எனவேதான் உன்னுடைய தோட்டத்தை யாரும் கரங்களிலே வைத்து அந்த தோட்டத்தில் இருக்கிற கனியை யாரும் புசிக்காதபடிக்கு நீ எனக்கென்று கனி கொடுக்கும்படியாக, நீ எனக்கென்று வாழும்படியாக உனக்கு நான் ஒரு மறைவை கட்டி இருக்கிறேன். இதோ நீ எனக்கென்று உன்னுடைய நீரூற்றிலிருந்து, அந்த ஜீவ தண்ணீரிலிருந்து நீ எனக்கு பலன் கொடுக்கும்படியாக, என்னுடைய ஜனங்களை நீ நடத்தும்படியாக உன்னை நான் நீரூற்றாக வைத்திருக்கிறேன், கிணறாக வைத்திருக்கிறேன். ஆனால் முத்திரை போடப்பட்ட கிணறு, என்னை எல்லாம் உன்னிடத்துல எவனும் தண்ணீரை மொள்ள முடியாது என்று சொல்லி கர்த்தர் நம்மளை இந்த மாதத்திலே ஆசீர்வதிக்கிறார். அழுது புலம்பாதீர்கள், வேதனையோடு இருக்காதீர்கள், எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லாதீர்கள். தேவன் உங்கள் பட்சமாய் இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார், உங்களை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். மரியாள் தன்னுடைய வாழ்க்கையை பார்க்கிறாள். மார்த்தாள், மரியாள், லாசருடைய வாழ்க்கை ஒரு தள்ளப்பட்ட வாழ்க்கை. தேவஜனமே, உலகம் அவர்களை தள்ளி வைத்தது. இயேசு அவர்கள் வீட்டுக்கு போனார். என்ன செய்தார்? பாவி என்று சொன்ன அவர்கள் வீட்டிலே இதோ வியாதியாய் கிடந்த, செத்து போய் கிடந்த லாசருவை அவர் உயிரோடு எழுப்புகிறார். அவரை அவர்கள் மூவரையும் அவருடைய கைக்குள்ளே அவர் கொண்டு வருகிறார். அவர்களை ஆசீர்வதிக்கிறார். உலகம் அவர்களை வனாந்தரம் என்று சொல்லி தள்ளினது. உலகம் அவர்களை வறட்சி என்று சொல்லி தள்ளினது. உலகம் அவர்களை ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று சொல்லி தள்ளினது அந்த மூன்று பேரையும். ஆனால் கர்த்தரோ அவர்களை நீரூற்றும் தோட்டமுமாய் அவர்களை வைத்து, கிணறாக வைத்து, தண்ணீர் ஊற்றெடுக்கிற ஒரு கிணறாக வைத்து அவரை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்தனுடைய காரியம் பாருங்கள். அநேக யூதர்கள் இதோ அவர்களை சட்டை பண்ணாத யூதர்கள், அவர்களிடத்திலே பேசாத அவர்களுடைய உறவினர்கள் பாருங்கள், இயேசு வந்த உடனே எல்லாம் அவர்களுக்கு கைகூடி வந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு உங்கள் வீடும் அப்படி இருக்கலாம். நீங்களும் தள்ளப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு அவரே துணை என்று சொல்லி விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா, இந்த புதிய மாதத்திலே உம்முடைய கிருபையும் சமாதானம் எங்களோடு கூட இருக்கிறது இந்த வசனத்தின் மூலமாக உறுதிப்படுத்தி இருக்கிறீர் ராஜா. நீரே எங்கள் பங்கு, நாங்கள் உம்முடையவர்கள் என்று சொல்லி எங்களோடு பேசி இருக்கிறீர். அந்த பேசி இருக்கிற இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இந்த மாதத்திலே நாங்கள் ஓட கிருபை கொடுங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இந்த மாதம் இனிய மாதமாய் எங்களுக்கு அமையட்டும் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.